மேம் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரி வெயிட் ரேஞ்சஸ் இருக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க மேம்?
இது ஒரு அஞ்சு சவரன் அந்த மாதிரி இருக்குமா?
இல்லைங்க, இது வெறும் ரெண்டு பவுன் தான் உங்களுக்கு மொத்த செட்டே உங்களுக்கு.
ஓ, இது ரெண்டு சவரன் தானா?
ஆமாங்க, அங்கங்கே உங்களுக்கு ரூபீஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள், இது வந்து மொத்தம் வெட்டிங் கலெக்ஷனாகவும் போட்டுக்கலாம், தனித்தனியாகவும் போட்டுக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்றது அப்படியே பண்ணிக்கலாம் இல்லையா?
மொத்தமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மேம். இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் தனியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே. சரி, எடுத்தாலுமே
எந்த ப்ரைஸ் எடுத்தீங்கனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான். ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான். டபுளாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் மேம்.
சின்ன மூக்குத்தி எடுத்தாலும் six point five.
Six point five percentage தான் மேம்.
சரி சரிங்க.
இப்போ கோரல் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த கோரல் செட்டே நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுனில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
அது ஒரு பவுன் தானா?
ஒரு பவுன் தான் உங்களுக்கு.
ஓ சரி.
இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷிங்கில் லக்ஷ்மி கொடுத்துருப்பாங்க.
ஓ சரி.
எல்லாக்கிட்டையும் நார்மலில் தான் இது கோரல் செட் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பம்கின்ல உங்களுக்கு லேயர்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ரொம்ப
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுனுக்குள்ளே தான் வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெயிட் ரேஞ்சஸ்ல இருக்கு மேம் நம்ம கிட்ட.
ஓ, இதெல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இல்லையா?
ஆமாம் மேம், இதில் இருக்கிற வேஸ்ட் இதில் இருக்கிற பீசஸ் எல்லாத்துக்குமே six point five percentage wastage தான் உங்களுக்கு.
ஓ சரிங்க. இது இந்த பீஸ்.
இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமரால்டு பீட் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன் மேம். லாங் ஹாரம் மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் இதை தனியாகவும் அக்கேஷ்னலாகவும் போட்டுக்கலாம், இல்லை மொத்தம் ஒரு பிரைட் செட்டாகவும் போட்டுக்கலாங்க.
ஓகே ஓகே. இந்த ஹாரம் மட்டும் என்ன வருது?
மினிமல் பிரைட் செட் மாதிரி இருக்கும் மேம் உங்களுக்கு.
ஆ, இந்த ஹாரம் மட்டும் என்ன?
இது உங்களுக்கு மூணு பவுன் தான் மேம் வருது உங்களுக்கு.
மூணு பவுன் ஹாரம் இல்லையா?
ஆமாங்க, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு மில்லி கிராம்ல இருந்து ஐநூறு மில்லி கிராம் வரைக்கும் இருக்கு மேம் உங்களுக்கு.
ஓ, நான் இது ஒரு அரை சவரன் ஒரு சவரன் வரும்னு நினைச்சேன்.
இல்லை மேம், பார்க்க தான் அந்த மாதிரி பார்வையாக இருக்கும். இது எல்லாமே கிஃப்டிங் பர்பஸ்க்கும் ரெகுலர் யூஸ்க்கும் நல்லா இருக்கும் மேம் உங்களுக்கு.
ஓ சரி. கட் ஆயிடாதா இல்ல?
இல்லை மேம், ரொம்ப சாலிடாக கொடுத்துருப்பாங்க. அதனால எந்த ஒரு கண் இதுவும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாமா.
ஓ
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டெட் கலெக்ஷன் வருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிராம்ல இருந்து ஒன்றரை கிராம்குள்ளாரையே இந்த ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் வந்துரும் மேம்.
ஓகே. ஓ சரி. இதெல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான் இல்லையா?
எல்லாமே ஹால்மார்க் ப்ராடக்ட் தான் மேம் உங்களுக்கு.
ஓகே.
இதுவும் ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்ல இருந்து ஒன்றரை கிராம் அண்ட் ரெண்டு கிராம் வரைக்குமே இதில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
எவ்வளவு வேஸ்டேஜ் வருங்க நமக்கு இதெல்லாமே?
இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா six point five percent wastage மட்டும்தான் மேம் கொடுக்குறாங்க.
ஓ சரிங்க. இதெல்லாம்?
இது எல்லாமே ரிங் கலெக்ஷன்ஸ் வரும் மேம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லியில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க உங்களுக்கு.
ஓ, இது எவ்வளவு வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் தான் மேம் வருது.
ரெண்டு கிராமுக்கே இவ்வளவு பெருசா இருக்கு. இதெல்லாமே என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் மேம். இந்த அக்ஷய திருதிக்காக ஸ்பெஷல் ரே ரேட்டாக உங்களுக்கு இதை நாங்கள் கொடுக்க போகிறோம் மேம்.
ஓ சரி. இது எது எடுத்தாலுமே?
இதில் இருக்கிற எந்த பீஸ் எடுத்தாலும் ஒரு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க உங்களுக்கு.
ஓ, பியோர் சில்வர் இல்லைங்களா?
எல்லாமே ninety two point silver collections தான் மேம் உங்களுக்கு.
ஓ சரி. பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ நான் முன்னாடி வீடியோக்காக இந்த பீசஸ் எல்லாம் வச்சிருக்கேங்க.
ஓ சரி.
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க உங்களுக்கு.
ஓ சரி. பழைய வெள்ளி கொடுத்துட்டு புதுசு வாங்கிக்கலாமா?
உங்ககிட்ட ஓல்டு எது இருந்தாலுமே எங்களால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்க முடியும்.
ஓ ஓ வாவ்.
சாம்ஸ்ல எல்லாரும் செயின் கலெக்ஷன் தான் அவைலபிள் வச்சிருப்பாங்க. நம்ம சாம்ஸ்ல பிரேஸ்லெட்டும் இருக்குங்க.
Okay
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மதர் ஆஃப் பேர்ல் வச்ச மாதிரி இருக்கும்.
okay
இதெல்லாமே உங்களுக்கு ரெகுலர் வேரும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அக்கேஷ்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
okay.
சிங்கிள் பேங்கிளாகவும் போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ கிராம்ஸ் பிரேஸ்லெட் உங்களுக்கு ரெண்டு கிராம் தாங்க, மெஷ் டைப் உங்களுக்கு.
ரெண்டு கிராமுக்கு பிரேஸ்லெட்டா? மெஷ் இல்லையா இது? ஓ சரி சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷிங்கில் இது டூ இன் ஒன்னு சொல்லலாம். இது ட்விஸ்டட் டைப்பாகவும் நீங்கள் போட்டுக்கலாம் மேம்.
ஓ சரி. ஓ சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா Coimbatore ல R.S. Puramல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான அதே மாதிரி ரொம்ப ஓல்டு ட்ரஸ்டட் ஷாப் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா RV THANGAMALIKAI. இவங்க வந்து R.S. Puramல ஜாக் அண்ட் ஜில் ஷோரூம் பக்கத்துல ஒரு கட்டு ஒன்று போகும் முன்னாடியே இருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கிற லைட் வெயிட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னாவே மில்லி கிராம்ல இருந்து நமக்கு மூணு நாலு அஞ்சு பவுன்குள்ளேயே நமக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். அந்த மாதிரி நைன் ஒன் சிக்ஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. சில்வர்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. Rose gold and eighteen carat அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. இந்த அக்ஷய திருதிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கூட இங்க போயிட்டு இருக்குங்க. அதாவது மே எண்டு ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஜுவல்லரி, அது நீங்க ஆன்டிக்ல எடுத்தாலும் சரி, இல்ல நார்மலா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நமக்கு இங்க வேஸ்டேஜே கொடுக்குறாங்க. அது நீங்க ஆன்டிக்ல ஹெவி ஆன்டிக் எடுத்தாலும் சரி, கஸ்டமைஸ் பண்ணாலும் எல்லாமே இதே வேஸ்டேஜ் தான். யாருமே கொடுக்காத ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு சவரன்லேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு bridal jewellery, semi bridal jewellery collections எல்லாமே வச்சிருக்காங்க. மில்லி கிராம்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டெட் கலெக்ஷன் வருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிராம்ல இருந்து ஒன்றரை கிராமுக்குள்ளாரையே இந்த ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் வந்துடும் மேம்.
ஓகே. ஓ சரி, இதெல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான் இல்லையா?
எல்லாமே ஹால்மார்க் ப்ராடக்ட் தான் மேம் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க. இதெல்லாமே
இதுவும் ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்ல இருந்து ஒன்றரை கிராம் அண்ட் ரெண்டு கிராம் வரைக்குமே இதில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு.
எவ்வளோ வேஸ்டேஜ் வருங்க நமக்கு இதெல்லாமே?
இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா six point five percent wastage மட்டும்தான் மேம் கொடுக்குறாங்க.
ஓ சரிங்க. இதெல்லாம்
இதெல்லாமே ரிங் கலெக்ஷன்ஸ் வரும் மேம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மில்லியில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க உங்களுக்கு.
ஓ இது எவ்வளோ வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் தான் மேம் வருது.
ரெண்டு கிராமுக்கே இவ்வளோ பெருசா இருக்கு.
ஆ ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு ரெண்டு கிராம் ஒன்றரை கிராம் தான் வருது இந்த ரிங்கு.
ஓகே ஓகே
ஆனால் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு பெருசாகவும் பார்வையாகவும் தெரியும் உங்களுக்கு.
ஓகே. இது வந்து ஒன்றரை கிராம் தான் மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ்.
ஒன்றரை கிராம் வரும் மென்ஸ் கலெக்ஷன். இது பேபி கலெக்ஷன் ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மில்லி தான் வரும் உங்களுக்கு.
ஆ சரி. ஓ சரி சரி. மில்லி கிராம்ல இருந்தே இருக்கு இல்லையா?
மில்லி கிராம்ஸ்லேருந்து நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
சரி சரிங்க. இதெல்லாமே
இதுவும் அதே மாதிரி நம்மளோட லேடிஸ் ரிங்கு எல்லா இடத்துலையும் வெயிட் அதிகமாக தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம்லேருந்து ஒன்றரை கிராம் வரைக்குமே லேடிஸ் ரிங் அவைலபிள் இருக்குங்க.
ஓ சரி. சைஸஸ் எல்லாம் எப்படிங்க இது?
சைஸஸ் எல்லாமே எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கு மேம் உங்களுக்கு.
ஓகே, வெட்டிங் ரிங்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க.
ஓ சரிங்க.
இதுவும் அதே மாதிரி ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தாங்க உங்களுக்கு.
ஓகே, லைட் வெயிட் தான் எல்லாமே.
லைட் வெயிட்.
ஓகே ஓகே.
இதெல்லாமே உங்களுக்கு ஒரு கிராம்னா நம்புற மாதிரி இருக்குங்களா?
ஒரு கிராம் தானா?
ஆனால் ஒரு கிராம் ஸ்டெட்ஸ் கலெக்ஷன் தான் உங்களுக்கு.
ஓ ஹேங்கிங்ல. ஓ சூப்பருங்க.
ஆமாங்க,
இதுக்கும் நமக்கு வேஸ்டேஜ் அதே தானா?
அதே வேஸ்டேஜ் தாங்க.
இப்போ அக்ஷய திருதிக்கு ப்ரீ புக் எல்லாமே பண்ணிக்கலாமா உங்ககிட்ட?
பண்ணிக்கலாம் மேம் டெஃபினட்டாக.
ஓ சரி சரிங்க. இதெல்லாமே finger rings.
இதெல்லாமே ரிங் கலெக்ஷன். ஜென்ஸ் ரிங்கும் இருக்குங்க. இந்த ஸ்டெட் ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபிஸோடது. இதெல்லாமே of கிராம்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்கு மேம்.
Okay, half gram தான் இது.
ஆமாங்க,
ஓ சரி. இதுலயே பெருசு வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் மேம்.
ஓ சரி சரிங்க. ஓகே. ஃபிங்கரிங் வந்து விமென்ஸ் மட்டும் இல்லாம மென்ஸும் இருக்கு.
மென்ஸோடதும் இங்கே அவைலபிள் இருக்குங்க.
ஓ சரிங்க. இதெல்லாம்
இதெல்லாமே பொட்டு தாலின்னு சொல்லுவாங்க.
ம்
இதெல்லாமே ஐநூறு மில்லியிலேருந்து இருக்குங்க. முந்நூறு மில்லியிலேருந்து எழுநூறு மில்லி வரைக்குமே இருக்கு மேம் உங்களுக்கு.
ஓ எல்லா தாலியுமே இருக்கு.
எல்லா தாலியுமே இருக்கு உங்களுக்கு.
ஓ சரிங்க. கொலை
கொலச்சி எல்லாமே இருக்குங்க. வங் மாட்டல் அப்புறம் இதெல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஓ சரி சரிங்க.
பொட்டுத்தாலி இதெல்லாமே இருக்கு மேம் உங்களுக்கு.
இது
இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டெட்டாகவும் போட்டுக்கலாம், பேபி ஸ்டெட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே மில்லி டிஃப்ரென்ஸ் தான் மேம் வரும் உங்களுக்கு.
என்ன வெயிட்டு?
ஒரு two hundred milli three hundred மில்லிஸ்குள்ளே தான் வரும் உங்களுக்கு அப்ராக்ஸ்லேயே.
okay. ஓ சரி. பக்கத்துல இருக்கிற அந்த டிசைன் நல்லா போல்டா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம் தான் மேம்.
ஒரு கிராம் தானா? ஓ சரிங்க. Okay okay. இந்த மாதிரி எல்லாமே லைட் வெயிட் தான் இல்லையா?
எல்லாமே இங்கே இருக்கிறது எக்ஸ்க்ளூசிவ் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குங்க.
ஓ சரி சரிங்க. இது பேபி ஃபிங்கர் ரிங் கலெக்ஷன்ஸ்.
ஆமாம் மேம், ஃபுல்லாகவே பேபி கலெக்ஷன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு மில்லி கிராமில் இருந்து ஐநூறு மில்லி கிராம் வரைக்கும் இருக்குது மேம் உங்களுக்கு.
ஓ நான் இது ஒரு அரை சவரன் ஒரு சவரன் வரும்னு நினைச்சேன்.
இல்லை மேம், பார்க்க தான் அந்த மாதிரி பார்வையாக இருக்கும். இது எல்லாமே கிஃப்டிங் பர்பஸ்க்கும் ரெகுலர் யூஸ்க்கும் நல்லா இருக்கும் மேம் உங்களுக்கு.
ஓ சரி. கட் ஆயிடாதா இல்ல?
இல்லை மேம், ரொம்ப சாலிடாக கொடுத்துருப்பாங்க. அதனால எந்த ஒரு கண் இதுவும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம் மேம்.
ஓ சரி. இதுல கஸ்டமைசேஷன் அந்த மாதிரி இருக்கா?
இதில் உங்களுக்கு என்ன கஸ்டமைஸ் வேணாலும் எங்களால் பண்ணித்தர முடியுங்க.
ஓ இதெல்லாம் நைன் ஒன் சிக்ஸ் தான்.
எல்லாமே ஹால்மார்க் ப்ராடக்ட் மட்டும்தாங்க இருக்குது.
ஓ ஓ சரி.
நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கோங்க. ஸோ டிசைன்லேயும் காம்ப்ரமைஸ் கிடையாது, பியூரிட்டிலையும் காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க மேம்.
ஓகே ஓகே.
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரி வெயிட் ரேஞ்சஸ் இருக்கும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க மேம்?
இது ஒரு அஞ்சு சவரன் அந்த மாதிரி இருக்குமா?
இல்லைங்க, இது வெறும் ரெண்டு பவுன் தான் உங்களுக்கு மொத்த செட்டே உங்களுக்கு.
ஓ இது ரெண்டு சவரன் தானா?
ஆமாங்க, இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பவுன் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி அஷ்டலட்சுமி கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க. அங்கங்கே உங்களுக்கு ரூபீஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள், இது வந்து மொத்தம் வெட்டிங் கலெக்ஷனாகவும் போட்டுக்கலாம், தனித்தனியாகவும் போட்டுக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்றது அப்படியே பண்ணிக்கலாம் இல்லையா?
மொத்தமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மேம். இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் தனியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க நம்ம கிட்ட.
ஓகே. சரி சரிங்க.
இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வரும் six point five percent wastage மட்டும்தான் மேம்.
ஓகே ஓகே. அவ்வளவுதான். இந்த எந்த கலெக்ஷன் எடுத்தாலுமே
எந்த ப்ரைஸ் எடுத்தீங்கனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான். ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான். டபுளாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் மேம்.
சின்ன மூக்குத்தி எடுத்தாலும் six point five.
Six point five percentage தான் மேம்.
சரி சரிங்க. ஓகே. இது
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பிரைடல் செட்டு தாங்க. இப்போ கோரல் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது.
ஆ சரி.
அந்த கோரல் செட்டே நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்டில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
அது ஒரு பவுன் தானா?
ஒரு பவுன் தான் உங்களுக்கு.
ஓ சரி.
இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷிங்கில் லக்ஷ்மி கொடுத்துருப்பாங்க.
ஓ சரி.
எல்லாக்கிட்டையும் நார்மலில் தான் இது கோரல் செட் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பம்கின்ல உங்களுக்கு லேயர்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஓ வா, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க இது.
டிஃப்ரெண்ட் ஒர்க்கில் தான் மேம் ஃபினிஷிங் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இந்த செட்டே எப்படி வருது? எவ்வளவு வரும்?
இந்த செட்டே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பவுனுக்குள்ளே தான் மேம் வருது உங்களுக்கு.
மூணு சவரன் தான். ஓகே ஓகேங்க. இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாம்
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் பவுனுக்குள்ளே தான் மேம் வருது.
ஒன்னேகால் பவுன் தானா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுனுக்குள்ளே தான் வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெயிட் ரேஞ்சஸ்ல இருக்கு மேம் நம்ம கிட்ட.
ஓ இதெல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இல்லையா?
ஆமாம் மேம், இதில் இருக்கிற வேஸ்ட் இதில் இருக்கிற பீசஸ் எல்லாத்துக்குமே six point five percentage wastage தான் உங்களுக்கு.
ஓ சரிங்க. இது இந்த பீஸ்?
இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எமரால்டு பீட் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன் மேம். லாங் ஹாரம் மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் இதை தனியாகவும் அக்கேஷ்னலாகவும் போட்டுக்கலாம், இல்லை மொத்தம் ஒரு பிரைட் செட்டாகவும் போட்டுக்கலாங்க.
ஓகே ஓகே. இந்த ஹாரம் மட்டும் என்ன வருது?
மினிமல் பிரைட் செட் மாதிரி இருக்கும் மேம் உங்களுக்கு.
ஆ இந்த ஹாரம் மட்டும் என்ன மூணு பவுன் ஹாரம் இல்லையா?
இது உங்களுக்கு மூணு பவுன் தான் மேம் வருது உங்களுக்கு. ஆமாங்க, இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் கிராம்ஸ்குள்ளே வரும் மேம் உங்களுக்கு.
சரி சரிங்க. இது மட்டும் அதுக்குள்ளதான் வரும். ஓகே ஓகேங்க.
இந்த பீஸ் இல்ல செட் அப்படி
இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பவுனுக்குள்ள வரும் மேம் உங்களுக்கு.
நாலு பவுன் கூட இந்த செட்டேவா?
ஆமாம் மேம்.
ஓ சரி சரிங்க. இது வந்து இந்த பிளாக் ஃபினிஷ் மாதிரி வருது, ஆன்டிக் இல்லையா?
இது ஃபுல்லி ஆன்டிக் தான் மேம் உங்களுக்கு.
ஓ சரிங்க.
ஆன்டிக்லேயே நிறைய டஸ்டிங் இருக்கு இல்லைங்களா? இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற பீசஸ் மேம் இதெல்லாமே கலெக்ஷன்ஸ்.
ஓகே ஓகே, கலரே இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க. இப்போ உங்களுக்கு கலர் டஸ்டிங் எது வேணாலும் மாற்றிக்கலாம் மேம்.
இல்ல எனக்கு இது வேணாம், எல்லோ ஃபினிஷ் வேணும்னா நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
உங்களோட நீட் பை நாங்கள் எந்த டஸ்டிங் வேணாலும் எங்களால் சேஞ்ச் பண்ணி தரவும் முடியுங்க.
ஓகே ஓகேங்க. இது சேம் இல்லையா?
சேம் தான் மேம் உங்களுக்கு.
எவ்வளோ வருது இது?
இது உங்களுக்கு ஒன்னே கால் பவுன் தான் மேம்.
ஒன்னே கால் பவுன் தான். ஓகே ஓகேங்க.
இது உங்களுக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பவுனுங்க, கீழே இருக்கிறது மூணு பவுன்.
ஓகே.
மொத்தம் ஒரு அஞ்சு அஞ்சு பவுனுக்குள்ள ஒரு பிரைடல் செட்டுங்க.
ஓ இது மொத்தமாவே அஞ்சு பவுன் தான் இல்லையா?
ஆமாங்க.
ஆனா ஹாரம் பாக்குறதுக்கு ஒரு ஏழு எட்டு பவுன் மாதிரி இருக்கு.
நம்மளோட பார்வையும் அதுதாங்க உங்களுக்கு, நம்மளோட ஸ்பெஷலைஸ்டும் அதுதான் உங்களுக்கு.
ஓ சரி சரி.
பார்க்கறதுக்கு பெருசாக தெரியும், வெயிட் கம்மியாக இருக்குங்க.
Okay okay. இதுல கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாமா நம்ம?
பண்ணிக்கலாம் மேம். நீங்கள் எந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாங்க.
இந்த ஸ்டோன் மாத்தணும் அதெல்லாமே. ஓகே. இதுங்க?
இதுவும் சேம் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி ஃபினிஷிங்ல கொடுத்துருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டோன் இல்லாமல் பிளெயினாக தான் உங்களுக்கு ஆன்டி கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓகே.
இதில் அங்கங்கே மினிமலாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்க்கறதுக்கு ஒரு பிரைடல் செட் எப்படி பெருசாக தெரியணுமோ பார்வைக்கு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ சரி சரிங்க. இதுல வந்து எல்லா பீசஸுமே நம்ம வந்து வேற வேற கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா? வேற வேற
உங்களுக்கு எந்த பீஸ் வேணாலும் எதோட வேணாலும் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம், தனித்தனியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாமா. ஆமாங்க. பிரேஸ்லெட்லேயே நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற சாம்ஸ் கலெக்ஷன்.
Okay. Oh wow.
சாம்ஸ்ல எல்லாரும் செயின் கலெக்ஷன் தான் அவைலபிள் வச்சிருப்பாங்க. நம்ம சாம்ஸ்ல பிரேஸ்லெட்டும் இருக்குங்க.
Okay
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மதர் ஆஃப் பேர்ல் வச்ச மாதிரி இருக்கும்.
okay
இதெல்லாமே உங்களுக்கு ரெகுலர் வேரும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அக்கேஷ்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
okay.
சிங்கிள் பேங்கிளாகவும் போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ கிராம்ஸ் பிரேஸ்லெட் உங்களுக்கு ரெண்டு கிராம் தாங்க, மெஷ் டைப் உங்களுக்கு.
ரெண்டு கிராமுக்கு பிரேஸ்லெட்டா? மெஷ் இல்லையா இது? ஓ சரி சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷிங்ல இது டூ இன் ஒன்னு சொல்லலாம். இது ட்விஸ்டட் டைப்பாகவும் நீங்கள் போட்டுக்கலாமா.
ஓ சரி. ஓ சரி. ஒரு சைடு ஆன்டிக் அண்ட் இன்னொரு சைடு ஸ்டோன்.
ஒரு இன்னொரு சைடு வந்து ஸ்டோன் வரும் உங்களுக்கு.
ஆ சரி சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப சாலிடாக போடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன் தான் இது உங்களுக்கு.
ஓ சரிங்க.
எதுவுமே உறுத்தாது, எதுவும் பண்ணாது, நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குமா.
ஓ ஓகே ஓகே. என்ன வெயிட் வருங்க இதெல்லாமே
இல்லை எங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே தான் மேம் வரும். ஒரு சில ஒரு பவுனுக்குள்ளாரே எல்லா கலெக்ஷனுமே அவ இது இருக்கு மேம் உங்களுக்கு.
கிராம்ஸ்ல? ஓ ஓ ஒரு சவரன்ல முடிஞ்சிரும் பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
இது நீங்கள் பேங்கிள் டைப்பாக வேணும்னாலும் பேங்கிள் டைப்பாகவும் இருக்குங்க நம்மக்கிட்ட.
ஓ சரி சரிங்க. இதுக்கும் வேஸ்டேஜ் அதே தானா நமக்கு?
ஆமாம் மேம். இதுக்கு நீங்கள் பார்க்குற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஆர்வியை பொறுத்த வரைக்கும் six point five percent wastage மட்டும்தாங்க உங்களுக்கு.
ஓ ஸ்டோன் இருந்தாலும் எல்லாமே.
இருந்தாலும் இல்லைனாலும் six point five percent wastage தாங்க. ஏன்னா நம்ம இந்த ஃபீல்டில் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கோம்.
ஓ சரி.
யாருமே கொடுக்காத வேஸ்டேஜில் நம்ம இந்த ஃபஸ்ட் டைமாக நம்ம இது இது கொடுத்துருக்கோங்க வேஸ்டேஜ்.
ஓ இது என்ன செவன் கிராம்ஸ் தானா இது?
ஆமாம் மேம். இது செவன் கிராம்ஸ் தான் மேம் வரும் உங்களுக்கு.
ஓ சூப்பருங்க. இதுக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான்.
இதுக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் மேம்.
ஓ சூப்பருங்க. இந்த மாதிரி எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் தான் இல்லையா?
ஆமாம் மேம். இங்கே இருக்கிறது எல்லாமே நார்மல் கலெக்ஷன்ஸ் கிடையாதுங்க.
ஓ
எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சுருக்கோங்க உங்களுக்கு.
ஓ சூப்பர் சூப்பருங்க. ஆன்லைன்ல வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் மேம்.
ஓ
ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாங்க, ஆஃப்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வீடு தேடி டோர் டெலிவரியும் அவைலபிள் இருக்கு.
ஓகே. ஓ டோர் டெலிவரி இருக்கு. ஓ,
ஆமாம் ஆமாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ninety two point five silver items ma'am. பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரோஸ் கோல்ட் ஃபினிஷிங்கில் டைமண்ட் மாதிரியே தெரியும்.
ஓகே.
ஆனால் இது எல்லாமே வெள்ளி.
வெள்ளி. ஓ சரி.
உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கலெக்ஷன்ஸும் இருக்குது, நார்மல் ரோஸ் கோல்ட் ஃபினிஷிங்கும் இருக்குது, இதில் மெட்டி கலெக்ஷன்ஸும் இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஓ, என்ன ரேட் வருதுங்களா?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் மேம். இந்த அக்ஷய திருதிக்காக ஸ்பெஷல் ரே ரேட்டாக உங்களுக்கு இதை நாங்கள் கொடுக்க போகிறோம் மேம்.
ஓ சரி. இது எது எடுத்தாலுமே
இதில் இருக்கிற எந்த பீஸ் எடுத்தாலும், ஒரு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க உங்களுக்கு.
ஓ, பியோர் சில்வர் இல்லைங்களா?
எல்லாமே ninety two point silver collections தான் மேம் உங்களுக்கு.
ஓ சரி. பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ நான் முன்னாடி வீடியோக்காக இந்த பீசஸ் எல்லாம் வச்சிருக்கேங்க.
ஓ சரி.
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க உங்களுக்கு.
ஓ சரி. பழைய வெள்ளி கொடுத்துட்டு புதுசு வாங்கிக்கலாமா?
உங்ககிட்ட ஓல்டு எது இருந்தாலுமே எங்களால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க.
ஓ சரி சரிங்க. இந்த கலர்லாம் போகாதா? கோல்ட் கோட் பண்ணிருக்கு.
எதுவுமே ஆகாது மேம். உங்களுக்கு சில்வர் கோட்டிங் தாங்க. உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டியும் இருக்கு மேம்.
ஓ சரி சரிங்க. இதெல்லாமே மென்ஸ் கலெக்ஷன்ஸா?
இது எல்லாமே மென்ஸ் கலெக்ஷன் மேம். ஆன்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணேஷா ஃபேஸஸ் அண்ட் பெருமாள் இது மாதிரி எல்லா அக்யூரேஷனுமே கொடுத்துருப்பாங்க.
ஓ சரி. இது
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பெருமாள் மூஞ்சி பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக பார்க்குற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஆ வெள்ளி இல்லையா இது?
ஆனால் வெள்ளி, ஆனால் பார்க்குறவங்களுக்கு தங்க மாதிரி தெரியும்.
ஓ ஓ சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். இது நீங்கள் மோதிரமாகவும் போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம்.
ஆ ஓ சரி.
டூ இன் ஒன் உங்களுக்கு.
ஓ சரி. பேபி சைஸ் இல்லையா? ஓ சரி சரிங்க.
ஆமாம் மேம்.
இது ஓ சரி.
அடல்ட்ஸுமே இது யூஸ் பண்ணிக்க முடியும் மேம் உங்களால். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் கொலுசு மேம் உங்களுக்கு.
ஓ, Rose gold finish இல்லையா?
Rose gold finishing கோல்ட்லேயும் இருக்கு மேம்.
rose கோல்ட்லயும் இருக்கு, கோல்டுலயும் இருக்கு இல்லையா? இங்க இந்த மாதிரி கோல்ட் ஜுவல்லரிஸ் மட்டும் கிடையாது. நீங்க கோல்ட் கோட் பண்ண சில்வர் ஜுவல்லரிஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. Like ninety two point five சில்வர்ல இந்த மாதிரி நீங்க வந்து செட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த லைன் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கு. லைக் மினிமல் ஜுவல்லரிஸ்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கணும், ரொம்ப ஃபேன்சியா லேயர் டைப்ல எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். வித் ஹேங்கிங்ஸ் பெண்டன்ஸோட ரொம்ப கியூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க கோல்டு ஓல்டு கோல்டு கொடுத்துட்டும் நீங்க நியூ கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஓல்டு சில்வர் கொடுத்துட்டும் நியூ சில்வர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஷாப் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்க மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.